வலிப்பு நோயினால் பாதிக்கப்பட்ட நோயாளிகளின் மன அழுத்தத்தை எவ்வாறு சரி செய்வது?
ஸோ ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து அவங்களோட அம்மாவோ அப்பாவோ தங் தம்பி தங்கைகளோ அவருக்கு வந்து முழுமையான ஒரு சப்போர்ட் கொடுக்கணும். வலிப்பு நோய்ங்கிறது வந்து குணப்படுத்தக்கூடிய ஒரு வியாதி தான். மற்ற வியாதிகள் போல் அதுவும் ஒரு ஒரு சாதாரண வியாதி தான். ஸோ அப்படிங்கிற ஒரு கண்ணத்தோ கண்ணோட்டத்தோடு பார்க்குறது, அவரையும் மற்ற மனிதர்கள் போல் ஒரு நார்மல் மனிதராக நடத்துறது, இதுதான் அவங்க பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான விஷயமா இருக்கும். வலிப்பு இருக்குங்கிறதுனால வந்து அவருக்கு வந்து சில வாய்ப்புகளை கொடுக்காம இருக்கிறது ரொம்ப ரொம்ப தப்பு. பெரும்பாலான மக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, வலிப்பு இருக்குன்னா அவங்களுக்கு சரியான அளவுக்கு எஜுகேஷன் கொடுக்க மாட்டாங்க. அவன் தான் வலிப்பு வருது, அவன் எதுக்கு ஸ்கூலுக்கு அனுப்பணும், ஸ்கூலில் போய் வந்துச்சுன்னா என்ன பண்ணுறது, ஸோ அப்படின்னு சொல்லி ஸ்கூலுக்கே அனுப்ப மாட்டாங்க. ஸ்கூலுக்கு போய் படிக்கலைன்னா அவனுக்கு வந்து நல்ல விதமான ஒரு வேலை கிடைக்காது. ஸோ வேலை வேலை கிடைக்காம அது இன்னும் அவனுக்கு ப்ரெஷரை கூட்டும். ஸோ இந்த மாதிரி அதே மாதிரி அவனோட ஃப்ரெண்ட்ஸோ அல்லது மற்ற ஃபேமிலி மெம்பர்ஸோ அவனுக்கு வந்து வலிப்பு வந்துருச்சு, இவனுக்கு கல்யாணம்லாம் பண்ணக்கூடாது, கல்யாணம் பண்ணால் அவங்களுக்கும் ரிஸ்க்கு, ஸோ அப்படிங்கிற மாதிரி ஒரு கண்ணோட்டத்திலே இருக்கிறதுனால தான் அவங்களுக்கு மன அழுத்தம் வந்து அதிகமாகிட்டே போகுது. கிட்டத்தட்ட நாற்பதுலேருந்து ஐம்பது பர்சன்டேஜ் வலிப்பு நோய் உள்ள மக்களுக்கு மன அழுத்தம் இருக்குதுங்கிறது வந்து ஆய்வுகள் சொல்லுது. ஸோ டெஃபினட்டாக நம்ம சப்போர்ட்டிவாக இருந்தோன்னா அந்த மன அழுத்தத்தை நல்ல விதமாக நம்மளால் குறைக்க முடியும்.